ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி நம்ம சேனலில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா வெற்றிலையை பற்றி தாங்க. வாங்க என்னென்னு பார்க்கலாம். வெற்றிலையை ஒரு மருத்துவ மூலிகைன்னே சொல்லலாங்க. வெற்றிலையை சாப்பிட்றதுனால உடலில் இருக்கும் தேவையற்ற கொழுப்புகளை குறைக்க செய்யுதுங்க. வெற்றிலை பசியை தூண்டக்கூடியதுங்க. வெற்றிலை சாப்பிட்றதுனால வாய் துர்நாற்றம் வராமல் பாதுகாக்குதுங்க. அது மட்டும் இல்லைங்க, செரிமான பிரச்சனைகளை சரி செஞ்சு வயிற்றையும் சுத்தமாக்குதுங்க. நம்ம வெற்றிலையை நல்லா மென்று சாப்பிட்றதுனால அதனுடைய சாறுகள் வந்துட்டு ஈறுகளில் படுறதுனால பற்களின் ஈறு பிரச்சனைகள், பல் சொத்தை, பல் கூச்சத்திலிருந்து உடனடியான நிவாரணம் நம்மளுக்கு கிடைக்குதுங்க. ஸோ வெற்றிலையை யார் வேணால் எடுத்துக்கலாங்க. குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எடுத்துக்கலாங்க. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். பாய், அஸ்ஸலாமு அலைக்கும்.